Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் நிறைந்த நமது வாழ்க்கை என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம். இன்னைக்கான நிகழ்வு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீப காலமாவே எனக்கு நிறைய மெசேஜ், நிறைய ஃபோன் கால் வந்துச்சு. அந்த மெசேஜ் ஃபோன் கால்ல இருந்த ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூடியூபர் அபி அவங்களுடைய கணவர்கிட்ட நீங்க பேசி ஆகணும், அந்த வீடியோ கண்டிப்பா நீங்க போட்டே ஆகணும், அந்த வீடியோவை நீங்க கண்டிப்பா கம்பல்சரி எங்களுக்காக கொடுத்தே ஆகணும்னு ஒன் மந்தா தொடர்ந்து மெசேஜ் வந்துட்டே இருக்கு, தொடர்ந்து கேட்டுட்டே இருக்காங்க. நான் யோசிச்ச விஷயம், யார் அந்த அபி, என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? அந்த யூடியூப்பை போய் நம்ம சர்ச் பண்ணி பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சது. கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்க்கும்போது என் கண்களும் கலங்குச்சு, சத்தியமாக என் கண்களும் கலங்குச்சு. உண்மையிலேயே அது ரொம்ப மனவேதனையும் மன அழுத்தத்தையும் எனக்கும் கொடுத்துச்சுன்னு சொல்லணும். அவ்வளோ வேதனையாக இருந்தது அந்த ஒரு வீடியோவை பார்க்கும்போது. அதையும் தாண்டி இவ்வளோ பேர் அபியக்கா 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 அபியக்கான்னு பாசம் வச்சிருக்காங்க அப்படின்னா உண்மையிலேயே அவங்க கிரேட். அவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் கிடைச்சது கடவுள் கொடுத்த வரமா தான் நான் நினைக்கிறேன். இவ்வளோ பாசம் வச்ச, இவ்வளோ நேசம் வச்ச மக்கள் இத்தனை பேர் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவருடைய கணவரும் ஈயாக வருவார், இந்த இடத்துல பேசுவார் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் நான் இந்த நிகழ்வை தொடர்ந்து கொடுக்குறேன். கண்டிப்பா இந்த ஒரு நிகழ்வு அவங்க மனதை புண்படுத்தவோ, அவங்களை காயப்படுத்தவோ, அவங்களை குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கவில்லை. நிச்சயம் வந்து மன ஆறுதலும் மன அமைதியும் அவங்களுக்கும் கிடைக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த ஒரு வீடியோ மூலமாக உங்க குடும்பத்தார் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிட்டு கண்டிப்பாக நிகழ்வுக்குள்ள போகலாம். உங்கள் ஆசையும் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கும் நீங்கள் கேட்ட விஷயங்களுக்காக மட்டுமே இந்த ஒரு வீடியோ. நீங்க அவங்க மேல வச்ச பாசத்துக்கு ஒரு மதிப்பு கொடுத்து நீங்க அவங்க கிட்ட பேசணும் அப்படின்னு நீங்க எல்லாருமே இத்தனை பேர் அபியக்காவுக்காக பின்னால நிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமா இருக்கு. அந்த சகோதரிக்கு உங்களுடைய கைகள் பலமாக இருக்கும் பொழுது உங்களுடைய கைகள் கண்டிப்பாக எனக்கும் பலமாக இருக்கும். உங்களுடைய கேள்விகளுக்கான பதிலாக இந்த வீடியோ அமையட்டும். அவங்களுடைய பாசத்திற்கு இது ஒரு பரிசாக இருக்கட்டும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஹாய் வணக்கம். யூடியூபர் அபி ராமி அவர்களுடைய கணவர் ஸ்ரீஹரிகுமார் அவர்களுடைய ஆன்மா இருக்கா? ஏன்னா நம்ம வீடியோவில் காட்டுறது சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் மட்டும்தான். அவங்கள அழைக்கிறதுங்கிறது பெரிய ப்ராசஸ். அந்த ப்ராசஸ் முடிச்சுட்டு தான் நம்ம வீடியோவில் இதில் ஜாயின் பண்ணுறோம். அதனால் அவங்கள அழைக்கிற ப்ராசஸ் முழுசாக வீடியோவில் காட்டணும்னா லென்த்தாக போயிட்டு இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாம். அவருடைய ஆன்மா சொல்லக்கூடிய விஷயம் என்ன, அவர் விரும்பக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி, இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும், யாரும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கையை விதைக்கும் நிகழ்வு. கண்டிப்பாக அந்த சகோதரிக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இறைவனாக இருந்த அவர்களுடைய கணவர் கொடுத்து இந்த ஒரு நிகழ்வை நல்லது ஒரு நிகழ்வாக நிகழ்த்துவார் அப்படின்னு நம்புறோம். கண்டிப்பா வந்துட்டாரு. அவருடைய வருகை கண்டிப்பா நான் எதிர்பார்த்தேன். கண்டிப்பா வந்துட்டாரு. அவர் நிறைய விஷயங்கள் சொல்ல போறாரு அப்படிங்கிற நம்பிக்கையுடன் நிகழ்வுக்குள்ள போலாம் வாங்க.
ஹாய் வணக்கம். யூடியூபர் அபிராமி அவர்களுடைய கணவர் ஸ்ரீஹரிகுமார் அவங்களுடைய ஆன்மா இருக்கா? அவங்களுடைய அப்பா நேம் தெரியல, அதனால அவங்க மனைவியை வைத்து நம்ம அழைத்து பார்ப்போம். வணக்கம். யூடியூபர் அபிராமி அவங்களுடைய கணவர் ஸ்ரீஹரி அவங்களுடைய ஆன்மா இருக்கா? ஸ்ரீஹரிகுமார் அவங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஸ்ரீஹரிகுமார் உங்களுடைய ஆன்மா இருக்கா? மதிப்புக்குரிய பாசத்திற்குரிய ஸ்ரீஹரிகுமார் அவர்களுடைய உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத உங்களால் சொல்ல முடியுமா? ஐ ஆம் வெயிட்டிங், காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆன்மா எந்த இடத்துல இருக்குன்னு சொல்ல முடியுமா? எல்லா வீடியோவும் ஈஸியாக நான் பேசிடுவேன் சரளமாக. ஆனால் இந்த வீடியோ ஏதோ ஒன்று. Thank you so much. நீங்கள் என்ன பேசணும்னு ஆசைப்படுறீங்க? என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்கள் பேசணும்னு ஆசைப்படுற விஷயங்களை பேசலாம். நீங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுற விஷயங்களை சொல்லலாம். உங்களை வழிநடத்தும் அந்த பெண் ஆத்மா யார்? உங்களை வழிநடத்தக்கூடிய அந்த உங்கள் முன்னோர் பெண் ஆத்மா யார்? உங்களை வழிநடத்தி உங்களுக்காக பதில் சொல்லக்கூடிய அந்த முன்னோர் ஆத்மா யார்? அந்த பெண் யார்? கடைசியாக நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு கடைசியாக நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்ட விஷயம், சொல்ல முடியாமல் போன விஷயம் ஏதாவது இருக்கா? நீங்கள் கடைசியாக சொல்லணும்னு ஆசைப்பட்டு சொல்ல முடியாமல் போன விஷயம் ஏதாவது இருக்கா?
சமீபத்தில் உங்களுடைய திருமண நாள் வந்தது. சமீபத்தில் உங்களுடைய திருமண நாள் வந்தது அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன், வீடியோஸ்லையும் பார்த்தேன். நீங்கள் இல்லாத முதல் திருமண நாளாக இந்த நாள் இருந்திருக்கலாம். பட் வந்து அதற்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? நீங்கள் கூட இருந்தீங்களா அந்த நாள்? அந்த நாளில் உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் உங்கள் மனைவிக்கு கிடைத்ததா? உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் அவங்களுக்கு கிடைத்ததா? காத்து கொண்டிருக்கிறோம் உங்களுடைய குரலுக்காக, பதிலுக்காக. உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுடைய மனைவிக்கு என்றும் இருக்குமா? மதிப்புக்குரிய இப்போ போயிட்டுருக்க விஷயங்கள், உங்கள் குழந்தைகளுடைய படிப்பு, அவங்களுடைய எதிர்காலம், எல்லா விஷயமும் கரெக்டாக போயிட்டுருக்கு. கரெக்டாக போயிட்டுருக்கா? உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கா? அவங்களுக்கு எல்லா விஷயமும் நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கா? கண்டிப்பாக ஹாப்பி இருக்காது. அவங்களுக்கு நடக்கிற இந்த விஷயங்கள் கரெக்டாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு தைரியம் உங்களுக்கு இருக்கா? இங்கு ஈயாக வந்தது நீங்க தானா? ஈ ரூபத்தில் வந்தது நீங்க தானா?
உங்களுடைய கடைசி ஆசை என்ன? உங்களுடைய கடைசி ஆசை என்ன? நீங்கள் தெய்வத்தை சந்தித்தீர்களா? கடவுளை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? உங்கள் குலதெய்வம், உங்கள் வீட்டு தெய்வம், இஷ்ட தெய்வம், இந்த தெய்வங்களில் எந்த தெய்வத்தையாவது உங்களுக்கு பார்க்கும் வாய்ப்பும் கிடைத்ததா? தெய்வத்திடம் சென்று புனித ஆத்மாவாக நீங்கள் இருக்கீங்களா? காத்து கொண்டிருக்கிறோம் இந்த ஒரு பதிலுக்காக. தெய்வத்திடம் சென்று புனித ஆத்மாவாக நீங்கள் இருக்கீங்களா? நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் தெய்வத்தை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்ததா? தெய்வத்திடம் புனித ஆத்மாவாக இருக்கீங்களா? உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கா? உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கா? நிவர்த்தி செய்ய வேண்டிய சாஸ்திரம் சம்பிரதாய குறைகள் ஏதாவது இருக்கா?
உங்களுடைய உங்களுடைய இந்த இழப்பை உங்களால் முன்கூட்டி கணிக்க முடிந்ததா? முன்னாடியே உங்களுக்கு இந்த அறிகுறி உங்களுக்கு முன்னாடியே இந்த அறிகுறி தெரிந்ததா? இருக்க மாட்டோம் அப்படிங்கிறத உங்களால் உணர முடிஞ்சுதா முன்னாடியே? உங்களுக்கு ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? கஷ்டமா இருக்கா? எளிதா இருக்கா? உங்க வீ உங்க வீட்டில் உங்களுடைய வருகை இருந்துட்டு இருக்கா? உங்களுடைய வீட்டில் உங்களுடைய ஆசி இருந்துட்டு இருக்கா? குழந்தை உங்கள் பிரசன்ஸ் உங்கள் வீட்டில் தெரியுதா? இருக்கா? கண்டிப்பாக நீங்கள் இருக்கீங்களா? இப்போ உங்கள் குழந்தையோடைய மார்க் ஆகட்டும், உங்கள் குழந்தையோட மார்க் ஆகட்டும், உங்களுடைய ஹாப்பினஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து நேரில் இருந்து நீங்கள் அதை அனுபவித்து சந்தோஷப்பட வேண்டிய தருணத்தில் இப்போ நீங்கள் வந்து ஒரு புனிதமாகவும் தெய்வமாகவும் இருந்து அந்த குழந்தையை ஆசீர்வதிச்சுட்டு இருக்கீங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்க நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? குறிப்பாக உங்களுடைய மனைவிக்கும் உங்களுடைய தாய் தந்தை, உங்களுடைய உடன்பிறப்பு, உங்களை உற்றார் உறவினர் யாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்களோ, நீங்கள் என்ன விஷயம் பேசணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை பேசிட்டு இந்த நிகழ்வை நம்ம முடிச்சுக்கலாம். Thank you so much. நீங்கள் சொல்ல ஆசைப்படுற விஷயங்களை கண்டிப்பாக சொல்லலாம். அதற்கான கால அவகாசம் இப்போ. நீங்கள் பேசுங்க. உங்களுடைய பதிலுக்காகவும் உங்களுடைய தேடலுக்காகவும் இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக.
நீங்கள் ஏதாவது சொல்ல ஆசைப்பட்றீங்களா? பேசணும்னு ஆசைப்பட்றீங்களா? ப்ளீஸ், நீங்கள் ஏதாவது பேசணும்னு ஆசைப்பட்றீங்களா? இல்லை ஈயாக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? மறுபடியும் ஒரு டைமு நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்றீங்களா? முக்கியமாக ஸ்பெசிஃபிக்காக இந்த விஷயத்தை பதிவு பண்ணிடுற அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கும்? Thank you so much. நன்றி. விடை தாருங்கள். Thank you so much. நன்றி. விடை தாருங்கள். விடை பெறுகிறோம் ஐயா. மதிப்புக்குரிய தெய்வத்தின் தெய்வத்துக்கு நிகரானவங்க நீங்கள். கண்டிப்பாக தெய்வமாக இருந்து எல்லாரையும் ஆசீர்வதிக்கணும். உங்கள் உற்றார் உறவினர், குடும்பத்தம், குழந்தைகள், முக்கியமாக உங்கள் மனைவி குழந்தைகளுக்கு நீங்கள் என்றுமே துணையாக இருக்கணும்னு நாங்களும் கேட்டுக்கிட்டு இறைவனையும் வேண்டிக்கிட்டு இந்த ஒரு நிகழ்வை முடிச்சுக்கிறோம். Thank you so much. இதோட பார்ட் டூ வேணும். கண்டிப்பாக இன்னும் நிறையா கொஸ்டின் இருக்குது அப்படின்னு யாராவது ஆசைப்பட்டீங்கன்னா, கொஸ்டின் இருக்குது, இந்த கொஸ்டினை கேட்டாகணுமா விட்டு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக அந்த கொஸ்டினை கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப வருடங்களாக நம்ம வந்து தொடர்ந்து ghost box ghost box interview கொடுத்துட்டே இருக்கோம். கண்டிப்பாக நிறையா விஷயங்கள் நிறைய விஷயங்கள் சாதிச்சிருக்கோம், நிறைய விஷயங்களும் பண்ணியிருக்கோம். உங்கள் ஆதரவுடன் மீண்டும் சந்திப்போம். இந்த நிகழ்வு அந்த குடும்பத்திற்கு ஆறுதலாக அமைய நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டு வரணும் கண்டிப்பாக அந்த குடும்பம் தைரியத்துடன், தன்னம்பிக்கையுடன், புத்துணர்ச்சியுடன் கண்டிப்பாக அவங்களுடைய ஆனந்தம் குறையாமல், சந்தோஷம் குறையாமல் மீண்டெழுந்து கண்டிப்பாக அந்த குடும்பம் வளம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.